வணக்கம். இன்னைக்கு நாம பங்குச்சந்தை முதலீட்டுல ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி கொஞ்சம் ஆழமா பேசலாம். மதிப்பு முதலீடு, அதாவது வேல்யூ இன்வெஸ்டிங். அப்புறம் இந்த பிஇ ரேஷியோ பத்தி. நிறைய பேர் வந்து ஒரு கம்பெனியோட பங்க அதோட உண்மையான மதிப்புன்னு நினைக்கிறத விட கம்மியான விலைக்கு வாங்கணும்னு பாப்பாங்க. கேக்க நல்லா தான் இருக்கு, ஆனா இதுல சில நுணுக்கங்கள் இருக்கு இல்லையா?
ஆமா.
சரி, முதல்ல இந்த மதிப்பு முதலீடுனா என்னன்னு பாத்தரலாம். சிம்பிளா சொன்னா ஒரு சொத்தை அதோட உள்ளார்ந்த மதிப்பை விட கம்மி விலைக்கு வாங்குறது, அப்படிதானே?
ஆமா, கரெக்ட். பெஞ்சமின் கிராஹம் அப்புறம் வாரன் பஃபெட் மாதிரி பெரிய முதலீட்டாளர்கள் ஆரம்ப காலத்துல இதை தான் பயன்படுத்தினாங்க. அவங்க வந்து குறைந்த பிஇ விகிதம் இருக்கிற கம்பெனி பங்குகளை வாங்குவாங்க.
பிஇ, அதாவது பிரைஸ் டு ஏர்னிங்ஸ் ரேஷியோ, பங்கு விலைக்கும் ஒரு பங்குக்கான லாபத்துக்கும் உள்ள விகிதம் இல்லையா?
அதேதான். ஏர்னிங்ஸ் பர் ஷேர், அதாவது இபிஎஸ்க்கும் பங்கு விலைக்கும் உள்ள ரேஷியோ.
ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
ஓகே, ஒரு பங்கு விலை நூறு டாலர்னு வச்சுக்கோங்க. அந்த கம்பெனியோட போன பன்னெண்டு மாச இபிஎஸ், அதாவது ஒரு பங்குக்கான லாபம் ஆறு புள்ளி ஐம்பது டாலர்னு இருந்தா, அப்போ அதோட பிஇ நூற ஆறு புள்ளி ஐம்பதால வகுத்தா வர்றது கிட்டத்தட்ட பதினஞ்சு வரும்.
ம் சரி, பதினஞ்சு. இது ஒரு சராசரி மாதிரி தானே?
ஆமா, ஹிஸ்டாரிக்கலா பார்த்தா பதினஞ்சுங்கிறது ஒரு பொதுவான ஆவரேஜ். ஆனா இதுல ஒரு விஷயம் இருக்கு.
என்னது?
வேகமா வளர்ற கம்பெனிங்க, குரோத் ஸ்டாக்ஸ்னு சொல்லுவோம்ல, மைக்ரோசாஃப்ட், அமேசான் மாதிரி, அவங்களுக்கு பிஇ இருபத்தஞ்சுக்கு மேல, ஏன் எழுபது எண்பது கூட இருக்கும்.
ம் ஆமா ஆமா.
அதே நேரம் ரொம்ப நிதி நெருக்கடியில் இருக்கிற கம்பெனிகளுக்கு பிஇ பத்துக்கு கீழே கூட இருக்கலாம்.
அப்போ சிம்பிளா பிஇ கம்மியா இருந்தா வாங்குறது தான் வேல்யூ இன்வெஸ்டிங் அப்படின்னு சொல்லிட முடியாதா?
அங்கதான் நிறைய பேர் தப்பு பண்றாங்க. இது ஒரு பொதுவான தப்பான புரிதல்.
அப்படியா? ஏன்?
ஏன்னா அந்த உத்தி பல வருஷம் முன்னாடி வேலை செஞ்சது. ஆனா இப்போ நிலைமை மாறிடுச்சு.
ஓஹோ.
இப்ப பிஇ டென் இல்ல அதுக்கும் கீழே இருக்கிற பங்குகளை குறிப்பா ஆரம்ப முதலீட்டாளர்கள் கொஞ்சம் தள்ளியே வைக்கிறது நல்லது.
காரணம்?
அதுல நிறைய கடன் இருக்கலாம், வருமானம் தொடர்ந்து குறைஞ்சிட்டே இருக்கலாம், இல்ல அவங்க விற்கிற பொருள் காலாவதியாகி இருக்கலாம். இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கலாம்.
மலிவா கிடைக்குதுன்னு சொல்றாங்களே, சீப் ஸ்டாக்ஸ்.
அது இன்னும் ஆபத்தானது. மலிவான பங்குகள் இன்னும் மலிவாக மாற வாய்ப்பு ரொம்ப அதிகம். பெட் பாத் அண்ட் பியாண்ட் கதை ஞாபகம் இருக்கா?
ஆமா, திவாலா போச்சு.
அதோட பிஇ பன்னெண்டுல இருந்து அஞ்சுக்கு வந்துச்சு. ஆனா பங்கு விலை அறுபது டாலர்ல இருந்து பதினொன்றுக்கு விழுந்துச்சு. அதனால கம்மி பிஇங்கிறது பெரும்பாலும் எதிர்காலத்துல வரப்போற கெட்ட செய்தியோட அறிகுறி தான்.
இது கவனிக்க வேண்டிய விஷயம்தான். அப்ப எதுல கவனம் செலுத்தணும்?
வருமானம் எங்கிருந்து வந்துச்சுங்கிறத விட இனிமே எங்கே போக போகுதுங்கிறதுல தான் கவனம் தேவை.
சரி சரி.
ஒரு உதாரணம் பாருங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பிளாக்பஸ்டர் வீடியோட பிஇ வெறும் ரெண்டு தான், ஜூஜூபி மாதிரி. ஆனா நெட்ஃபிளிக்ஸ்
நெட்ஃபிளிக்ஸ் அப்போ அதிகமா இருந்திருக்கும்.
ஆமா, இருபத்தாறு இருந்துச்சு. ஆனா யாருடைய வருமானம் பல மடங்கு ஏறுச்சு? பிளாக்பஸ்டர் காணாமலே போயிடுச்சு.
உண்மைதான்.
அப்போ எதிர்கால வருமானத்தை சரியா கணிச்சிருந்தா அன்னைக்கு நெட்ஃபிளிக்ஸ் வாங்கினது தான் மிக மிக கம்மியான பிஇல வாங்கின மாதிரி இல்லையா?
அருமையான பாயிண்ட். அப்போ ஒரு பங்கு மலிவா தெரியுது, ஆனா அதோட எதிர்காலம் சரியில்லைன்னா அது ஒரு மதிப்பு பொறி, அதாவது வேல்யூ ட்ராப் ஆயிடும். யாஷு, பிளாக்பெரி மாதிரி.
அதேதான், சரியா சொன்னீங்க. இன்னொன்னு கூட யோசிக்கணும். ஒரு கம்பெனியோட பங்கு விலை விழுந்துகிட்டே இருந்தா அவங்களால நல்ல திறமையான ஆட்களை வேலைக்கு எடுக்க முடியுமா? கஷ்டம்.
ஆமா, கஷ்டம்தான்.
ஆனா பங்கு விலை ஏறிக்கிட்டே இருந்தா ஃபேஸ்புக் மாதிரி அவங்க வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம்னு வேற கம்பெனிகளை வாங்கவும் முடியும், பெஸ்ட் ஆட்களை ஈர்க்கவும் முடியும். அதனால ஆரம்ப நிலையாளர்கள் பெரும்பாலும் வளர்ச்சி அல்லது வேகம் காட்டுற பங்குகள்ல கவனம் செலுத்துறது கொஞ்சம் ஈஸியா இருக்கலாம்.
அப்போ இன்னைக்கு நாம கத்துக்கிட்ட முக்கியமான பாடம் என்னன்னா, ஒரு பங்கு மலிவானது அல்லது குறைந்த பிஇ இருக்கிற ஒரே காரணத்துக்காக அதை வாங்கிடக்கூடாது.
ஆமா, பிஇ ஒரு கருவி, அவ்வளவுதான். அதை மட்டும் வச்சு முடிவெடுக்க கூடாது. கம்பெனியோட அடிப்படை எப்படி இருக்கு, கடன் எவ்வளவு, நிர்வாகம் எப்படி, அந்த துறையோட எதிர்காலம் என்ன, இப்படின்னு பல விஷயங்களை பார்க்கணும். எதிர்கால வருமானம் எந்த பக்கம் போகும்னு பார்க்கறது தான் முக்கியம்.
நிச்சயமா. இந்த மதிப்பு முதலீடு, பிஇ விகிதங்கள் பத்தின இந்த அலசல் நீங்க முதலீட்டு முடிவுகள் எடுக்கும்போது எதை கவனிக்கணும்னு புரிஞ்சுக்க உதவி இருக்கும்னு நம்புறோம். வெறும் விலைய மட்டும் பார்க்காதீங்க.
ஆ இனிமே நீங்க ஒரு பங்கோட பி கம்மியா இருந்தா ஏன் கம்மியா இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி கேளுங்க. அது நல்ல காரணத்துக்காக மலிவா இருக்கா, இல்ல அது ஒரு பொறியா? அதை யோசிக்கணும்.
நன்றி. இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமாக அமைய வாழ்த்துக்கள்.